நீ யார் என்ன வேணா வன்மம் பிடிச்சு கத்திக்கிட்டு கட, நான் பொதுவானவன், நான் அனைத்து மக்களுக்குமானவன் அப்படிங்கிறத அவரோட எல்லா செயல்பாடுகளும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அங்க பங்கேற்ற முதலமைச்சர்ல இருந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் வரைக்கும் எல்லாரும் அந்த விஷயத்தை தவிர்க்கவே முடியாம பதிவு பண்ண. எங்களாலேயே இந்த மாநாட்டு மேடைக்கு வர ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது. இந்நேரத்துக்கு இந்த அளவுக்கான கூட்டம் வேற எந்த ஒரு தலைவன் பின்னாடி இருந்தாலுமே மேடை ஏறினதுன்னே அவர்கள் பேசுற பேச்சு என்னவா இருக்கும்னா, அண்ணனோட நோக்கம் எம்எல்ஏவோ அமைச்சரோ துணை முதலமைச்சரோ எம்பியோ கிடையாது, ஜனநாயகம் தான் அண்ணனோட நோக்கம். வேற எந்த ஒரு அரசியல்வாதியும் இத்தனை பெரிய கூட்டத்தை தன் தன் பின்னாடி வச்சுக்கிட்டு, தான் ஒத்த சொல்லுக்கு கட்டுப்படுற இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு பேரம் பேசாம இருக்கவே முடியாது. பதிமூணு பதினஞ்சு லட்சம் பேரை கூட்டி வச்சுக்கிட்டு தீர்மானம் நிறைவேற்றிட்டா பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் போரை நிறுத்திடுமா? எப்பவுமே விஜயகாந்த் மேடைகள்ல சொல்லுவாரு, நான் எப்பவுமே மக்களோட தான் கூட்டணி, கூட்டணிக்குள்ளேயே கோரிக்கையை வச்சு தீர்மானம் நிறைவேற்ற துணிச்சல் உடையவர் அண்ணன் திருமாவளவன் தான். இப்போ அந்த வகையில பார்த்தா உண்மையாவே மக்கள் கூட மட்டுமே கூட்டணி வச்சிருக்கிற ஒரே தலைவர் அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். வணக்கம். வெல்லும் ஜனநாயக மாநாடு, அதை பத்தி நம்ம பேசவே இல்லை. ஏன்னா நம்ம அந்த அந்த சமயத்துல நான் என்னோட ஃபோன் ரிப்பேர் ஆயிருந்துச்சு. மழை பத்து பத பத்து இருபது நாள் கிட்ட வீடியோவே போட முடியாமல் இருந்துச்சு. உங்ககிட்டயும் நம்ம தெரிவிச்சிருந்தோம். இப்போ இருந்தாலும் பரவாயில்ல, பல விஷயங்களை நம்ம காலம் கடந்தும் பேசியிருக்கோம். அதுக்கான பெரும் வரவேற்பை ஆதரவை நீங்கள் தந்திருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை பற்றி பேச வேண்டியது நம்மளோட தலையாய கடமை அப்படிங்கிறதுனாலே இப்போ பேசுகிறோம். இதில் என்னத்தை நீ இப்போ புதுசாக பேச போற, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம், பேசிட்டோம், ஆஹ் நிறைய பேர் பேசினதை கேட்டுட்டோம் அப்படின்னா, நீங்க கேட்காததையும் பலர் பேசாததையும் நான் புதுசா பேசிட போறதில்ல. இருந்தாலும் நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது, பிடிச்ச விஷயங்கள் அந்த மாநாட்டில் இருக்கும் இல்லையா, அதை பத்தி நம்ம ரெண்டு மூணு வார்த்தை பதிவு பண்ண வேண்டியது நம்மளோட தலையாய கடமைன்னு நம்ம நினைக்கிறோம். வெல்லும் ஜனநாயக மாநாடு அந்த தலைப்புல இருந்தே அண்ணன் திருமாவளவனோட அந்த அரசியல் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப அதாவது உச்சி முகந்து பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம என்னதான் அண்ணன் திருமாவளவனை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருக்க நினைச்சா கூட அவர் இந்த ஜாதிக்கான தலைவர் அப்படின்ட்டு ஆதரவா இருக்கிறவங்களும் அவரை புகழ்றங்கிற பேர்ல அவரை அந்த வட்டத்துக்குள்ள சுருக்குறதும், எ எதிர்த்து களம அரசியல் காண்றவங்க கால் புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும் அண்ணன் திருமாவளவனை ஒரு குறிப்பிட்ட ஆஹ் சமூக அடையாளத்தோட ஜாதி அரசியலுக்குள்ள சுருக்கும் போதும் கூட அண்ணனோட செயல்பாடுகள் எப்பவுமே பறந்து விரிஞ்சு செயல்பாடுகளா இருக்கும். அது அந்த மாநாட்டோட தலைப்புல இருந்தே வெளிப்படும். நீ யார் என்ன வேணா வன்மம் பிடிச்சு கத்திக்கிட்டு கட, நான் பொதுவானவன், நான் அனைத்து மக்களுக்குமானவன் அப்படிங்கிறத அவரோட எல்லா செயல்பாடுகளும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கான முதல் வெளிப்பாடாவே அந்த மாநாட்டுல வெல்லும் ஜனநாயக மாநாடு அப்படிங்கிற அந்த தலைப்பே எல்லாருக்கும் பறைசாற்றுது. அதுக்கு அடுத்த விஷயமா ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்தின விஷயமா அங்க குவிஞ்சிருந்த சிறுத்தைகளோட கூட்டம் கிட்டத்தட்ட பதிமூணுல இருந்து பதினஞ்சு லட்சம் பேர் அங்க திரண்டு வந்திருந்ததா செய்திகள் வெளியாகுது. இந்த மேடையில பங்கேற்ற தலைவர்களே அதை ப பதிவு பண்ணியிருந்தாங்க. வேற எந்த மாநாட்டிலையும் வேற எந்த கட்சி கூட்ட கூட்டத்திலையும் கட்சியோட மாநாட்டிலையும் இல்லாத ஒரு விஷயம் அது என்னன்னா, அங்க பங்கேற்ற முதலமைச்சர்ல இருந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் வரைக்கும் எல்லாரும் அந்த விஷயத்தை தவிர்க்கவே முடியாம பதிவு பண்ணது. எங்களாலேயே இந்த மாநாட்டு மேடைக்கு வர ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது, எங்கு பார்த்தாலும் சிறுத்தைகள் கூட்டம், எங்கு பார்த்தாலும் சிறுத்தைகளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தவிர்க்கவே முடியாத அளவுக்கு அந்த உண்மையை வெளி சொன்னாங்க. அங்க வந்து குவிஞ்சிருந்த சிறுத்தைகளை யாரும் காசு கொடுத்து கொண்டு வந்த கூட்டம் கிடையாது. காசு கொடுத்ததோ வரப்போற செலவுக்கு காசு கொடுத்ததோ சாப்பாட்டுக்கு காசு கொடுத்ததோ எதுவும் கிடையாது. மாறா மாநாட்டு செலவுல இருந்து வந்து போற செலவு வரைக்கும் அவங்களோட சாப்பாட்டு செலவு வரைக்கும் அவங்க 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 உழைச்ச காசை அவங்க சொந்த காசை போட்டுக்கு வந்து எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் அந்த மாநாட்டுல காத்திருந்து அண்ணன் திருமாவளவன் பேசி முடிக்கிற வரைக்கும் பொறுமையா பணியில மாநாட்டுல உட்கார்ந்து அவர் பேச்சை கேட்டிருந்து மாநாடே முடிஞ்சிருச்சு எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இல்ல இல்ல நாங்க போக மாட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கோம், நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் சிந்தனை செல்வன் இல்ல இல்ல செகண்ட் ஷோ எல்லாம் போட முடியாது, பத்திரமா எல்லாரும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு மக்கள் படைய, அந்த அளவுக்கு ஒரு சிறுத்தைகள் படைய திருமாவளவன் அப்படிங்கிற ஒற்றை மனுஷன் கட்டி போட்டு வச்சிருக்காரு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய சாதனை. இந்நேரத்துக்கு இந்த அளவுக்கான கூட்டம் வேற எந்த ஒரு தலைவன் பின்னாடி இருந்தாலுமே மேடை ஏறினதுன்னே அவர்கள் பேசுற பேச்சு என்னவா இருக்கும்னா, தமிழ்நாடே நம்ம பின்னாடி இருக்கு, நாம நினைச்சா எதுவும் நடக்கும், கண் அசைச்சா தம்பிகள் இதை பண்ணிடுவாங்க, வாக்குச்சாவடியில பூத்துல நாம தான் இருக்கோம், என்ன வேணா நம்ம பண்ணலாம், நாங்க நினைக்கிறதா அரசியல் மாற்றம், நாங்க கேட்கிற அளவுக்கு சீட்டை கொடுக்கணும், எங்களுக்கு இத்தனை எம்பி சீட் கொடுக்கணும், இத்தனை மாநிலங்களவை உறுப்பினர் கொடுக்கணும், இத்தனை எம்எல்ஏ சீட் கொடுக்கணும், அது இல்லாம துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும், அது இல்லாம அமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை டிமாண்ட் வச்சிருப்பாங்க. ஆனா அண்ணனோட நோக்கம் எம்எல்ஏவோ அமைச்சரோ துணை முதலமைச்சரோ எம்பியோ கிடையாது. ஜனநாயகம் தான் அண்ணனோட நோக்கம், சனாதன எதிர்ப்பு தான் அண்ணனோட நோக்கம். அடிமைப்பட்டு கிடக்கிற வீழ்ந்து போய் கிடக்கிற மக்களை தூக்கி விடணும் அப்படிங்கிறத மட்டுமே ஒரே நோக்கமா கொண்டு தான் சுயநலம் இல்லாம மக்களோட நலன் கருதி ஆரிய பார்ப்பன குடிமி கும்பலோட சூழ்ச்சியை வீழ்த்துறதா நம்மளோட நோக்கம், நாம பதவி பெறுறது கிடையாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட கூட்டணி கட்சிகளோட ஒத்தி செஞ்சு போறார். அண்ணன் நினைச்சா எனக்கு இத்தனை சீட்டு தான் வேணும், இத்தனை கொடுத்தாதான் உங்க கூட இருப்பேன், இல்லைன்னா நான் தனியா ஒரு அணியை கட்டுவேன், இல்லைன்னா எதிர்கட்சியோட போய் சேருவேன், இல்லைன்னா அந்த கட்சி எனக்கு இவ்வளவு தருது, கூடவே இத்தனை கோடி தேர்தல் செலவுக்கு தருது அப்படின்னு அவரால் தாராளமா டிமாண்ட் பண்ண முடியும். அவரால் எத்தனை லட்சங்கள் கோடிகள் கோடியே கோடி கோடி அப்படின்னு எவ்வளவு வேணா அவரால் பேரம் பேச முடியும். இருந்தாலும் சனாதன கும்பல், ஆரிய பார்ப்பன கும்பல், மக்களை ஒடுக்குகிற கும்பல் கையில ஆட்சி அதிகாரம் போயிடக்கூடாது. அதுக்காக நம்மோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளையும் லாப நஷ்டங்களையும் கணக்கில் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற காரணத்தோட அவர் அரசியல் முடிவுகளை எடுக்கிறாரு. வேற எந்த ஒரு அரசியல்வாதியும் இத்தனை பெரிய கூட்டத்தை தன் தன் பின்னாடி வச்சுக்கிட்டு தான் ஒத்த சொல்லுக்கு கட்டுப்படுற இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு பேரம் பேசாம இருக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனா இவர் அப்படி பேரம் பேசாத ஒரு தலைவர் அப்படிங்கிறதுனாலதான் இவர் பின்னாடி லட்சக்கணக்கான சிறுத்தைகள் இருக்காங்க. இப்படி அந்த தலைப்பிலிருந்து அங்க கூடியிருந்த சிறுத்தைகள் கூட்டம் வரைக்கும் பிரம்மாண்டத்தின் உச்சமா அந்த மாநாடு இருந்துச்சு. அதுக்கு இன்னும் எடுத்துட்டு போய் அந்த அந்த கிரீடத்துல வைரக்கல் வைக்கிற மாதிரி அந்த மாநாட்டுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். பாலஸ்தீன மக்கள் இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த காசா பகுதியில பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலிய இராணுவத்தால அழிச்சொலிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு நூறு நாட்களை கடந்து அந்த போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இதுக்கு இந்த மாநாட்டுக்கு முன்னாடியே வாக்காளர் முகவர்கள் ம கூட்டம் நடத்தினாரு. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் சிறுத்தைகள் அதுல பங்கேற்று பங்கேற்றிருந்தாங்க. அப்பயே அந்த போர் ஆரம்பிச்ச காலகட்டம் அது. அப்பயே அதை கண்டிச்சு அதுங்க அந்த அந்த கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றிருந்தாரு அண்ணன் திருமாவளவன். அதை தொடர்ந்து இன்னும் அந்த போர் தொடர்ந்துகிட்டு இருக்கு. தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக வழக்கு ஐநாவில ஐநாவில வழக்கு தொடர்ந்து இருக்கிறதுல இந்தியாவும் தன்னை இணைச்சிக்கணும், அந்த மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுறதை நிறுத்தப்படணும், பாலஸ்தீன மக்களுக்கும் ஈழ மக்களுக்கும் இந்தியா உதவ முன் வரணும், அவங்களோட விடுதலைக்காக இந்தியா துணை நிற்கணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றுறாரு. ஏம்பா எங்கேயோ நடக்கிற போற இங்க உட்காந்துட்டு நீ தீர்மானம் நிறைவேற்றினா அது நிறைவேறிடுமா? இல்ல அவங்க நம்ம பேச்சை கேட்டுருவாங்களா? நீங்க பதிமூணு பதினஞ்சு லட்சம் பேரை கூட்டி வச்சுக்கிட்டு தீர்மானம் நிறைவேற்றிட்டா பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் போரை நிறுத்திடுமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, எப்பவுமே மக்களுக்கான குரல் நான்கு மூலைகளிலிருந்தும் எழணும். உலகம் முழுக்க மக்களுக்கான குரல் எழுப்பப்படும் போது அரசாங்கங்கள் அடிபணியும். ஈழத்து மக்களுக்கு அப்படி எந்த குரலும் எழல. பாலஸ்தீன மக்களுக்கு இன்று உலகம் முழுக்க குரல் எழுப்பப்படுது. அந்த மக்களின் குரல் தான் தென்னாப்பிரிக்காவை பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவா நிக்க வைக்குது இன்னைக்கு. அந்த மக்களோட குரல் தான் இந்தியாவுக்கு அழுத்தம் தருது. இந்த இந்திய வரலாறு முழுக்க பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவா நின்று இருக்கு. இந்த மோடி அரசாங்கம் பாலஸ்தீனத்துக்கு துரோகம் விளைவிக்குது, இனப்படுகொலைக்கு துணை போகுது அப்படின்னு கேள்வி எழுப்புது. இப்ப நம்மள எல்லாருமே சூழ்ச்சியில வீழ்த்துவானுங்க, நம்மளால எதுவும் முடியாது, ஒரு ஹீரோ வரணும். அண்ணா அப்பப்ப சொல்வாரு, ஒரு ஹீரோவால எல்லாம் நிகழ்ந்ததுன்னு நிகழ்ந்துரும், மாற்றம் நிகழ்ந்துரும், வந்து பத்து பேர் நூறு பேர் அடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சினிமால கூட காட்சி வைக்காதீங்க. மக்கள் ஒன்று திரண்டு மாற்றங்களை கொண்டு வராங்க அப்படிங்கிறத தான் நீங்க காட்சிகளா வைக்கணும். மக்களோட ஒற்றுமையினாலையும் புரட்சியினாலையும் மாற்றங்கள் விளையுது அப்படின்னு நீங்க சினிமால காட்டுங்க அப்படிங்கிறத அண்ணன் அடிக்கடி சொல்வாரு. இங்க அந்த மாதிரியான உளவியலை தான் சினிமாக்களும் நமக்குள்ள கட்டமைக்குது. யூடியூப்ல உட்காந்துட்டு ஓலா கதைகள் விட்டுக்கிட்டு இருக்கிற பாரிசாலன் மாதிரியான ஆட்களும் நம்ம கிட்ட அந்த மாதிரியான விஷயங்களை தான் மூளையில இன்ஜெக்ட் பண்ண விரும்புறானுங்க. நம்ம கிட்ட இலுமினாட்டி கதை பேசுவானுங்க. உலகத்திலேயே பதிமூணு குடும்பம் தான் இருக்கு, அதை மீறி நம்மால எதுவுமே பண்ண முடியாது, உன்னால எதுவும் பண்ண முடியாது, அவங்க உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க கையில தான் உலகமே இருக்கு, அதிகாரமே இருக்கு, நீ யார் என்ன போராடினாலும் எத்தனை பேர் நின்று கத்திக்கிட்டு இருந்தாலும் உங்களால எதையும் சாதிக்க முடியாது அப்படிங்கிற உளவியலை நமக்குள்ள மூளையில செலுத்திக்கிட்டே இருப்பானுங்க. போராட்டம் பண்ணணும்னோ புரட்சி பண்ணணும்னோ நீ யோசிக்க கூட கூடாது. அப்படி அது அதுக்கான வேலையை தான் இவனுங்க சுத்தி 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 நமக்குள்ள கட்டமைச்சுக்கிட்டே இருப்பானுங்க. என்ன பண்ணாலும் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, இவ்வளோ பெரிய ஆட்களை எதிர்த்து நம்ம என்ன பண்ண முடியும், அவன் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான் நம்மள, அவன் அவன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்கு, அவன் நினைச்சா இன்னைக்கு நம்மளை தூக்கிடுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. ஆனா உண்மை என்னன்னா, மக்கள் குரல் எவ்வளோ பெரிய ஏகாதிபத்தியத்தையும் எவ்வளோ பெரிய அதிகார வர்க்கத்தையும் எவ்வளோ பெரிய பணபலம் கொண்டவங்களையும் எல் உலக வல்லாதிக்க வல்லரசுகளையும் அடிபணிய வைக்கும். மக்களோட குரல், மக்களோட புரட்சி அடிபணிய வைக்கும். நம்ம குரல் ரொம்ப முக்கியம். நம்ம குரல், நம்ம போராட்டம், நம்ம புரட்சி எல் எதையும் சாதிக்கும். இன்னைக்கு ஸ்டெர்லைட் ஆலையோட தீர்ப்பு வந்திருக்கு. ஸ்டெர்லைட் ஆலையை மூடினது சரிதான் அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. எதனால விளைஞ்சிச்சு? வெறும் அரசியல் கட்சிகள் மட்டும் போராடி இருந்தா அது சாத்தியமா இருக்குமா? ஈஸியா விலை பேசப்படலாம். தனிநபர்களையோ அரசியல் கட்சிகளையோ ஈஸியா ரொம்ப சுலபமா விலை பேசலாம். எந்த ஒரு போராட்டத்துல பொதுமக்களும் பெண்களும் பங்கெடுக்கிறாங்களோ அந்த போராட்டம் தோற்றதா வரலாறே கிடையாது. ஜல்லிக்கட்டு விளைஞ்சதும் மக்களால, மக்கள் ஒற்றுமையால, மக்கள் புரட்சியால ஏற்பட்டதா. நம்மால என்ன பண்ண முடியும் அப்படின்னு எல்லா உலகத்துல இருக்கிற பணக்காரர்கள் நிர்ணயிப்பாங்க. இவங்களை தாண்டி நம்மால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அமைதியா இருந்தா இன்னைக்கு நம்ம ஜல்லிக்கட்டை இழந்திருப்போம். ஸ்டெர்லைட்டால தூத்துக்குடி மக்கள் படுகொலை ஆகிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்? இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த திமுக அரசாங்கம் கொண்டு வந்த மீத்தேன் ஈத்தேன் திட்டம் தான் அது அவங்களுக்கான பெருமையான திட்டமா, மக்கள் வளர்ச்சி திட்டமா அவங்களே சொல்லிக்கிட்டு இருந்த விஷயத்த அவங்களையே அதுக்கு எதிராக முடிவெடுக்க வச்சது எது? மக்களோட புரட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்களை மீறி எந்த ஒரு நாசக்கார திட்டத்தையும் கொண்டு வந்துட முடியாது. தமிழ்நாட்டு அரசாங்கமே தமிழ்நாட்டு மக்களோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ நம்மளோட குரல் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இதன் மூலமா நீங்க புரிஞ்சுக்கணும். நாம இங்கிருந்து எதையாவது ஒண்ணு பேசிட்டா அவன் கேட்டுருவானா, இங்கிருந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டா அது நடந்துருமா அப்படிங்கிறது இல்ல அரசியல். மாற்றம் எப்பவுமே சின்னதாக தான் தொடங்கும். அது மிகப்பெரிய போராட்டமா மக்கள் புரட்சியா எழும்போது, அந்த தீ பரவும் போது இங்க எந்த ஒரு விஷயமும் எந்த அதிகாரமும் அடிபணியும். அதுக்கப்புறம் குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னும் ரெண்டு தீர்மானங்கள். மக்களவையில தமிழ்நாட்டுக்கான தொகுதி பங்கீடுல ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்க கூடாது, குறிப்பா த தென் மாநிலங்களை வஞ்சிக்க கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆளுநர் பதவியே ஒழிக்கணும், ஆளுநர் இல்ல ஆளுநர் பதவியையே ஒழிக்கணும், நீக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருந்தாரு. தமிழ்நாட்டுல ஒன்பது கோடி மக்கள் தொகை அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு கோடி பேர் இருக்காங்க. அதனோட மக்கள் தொகை மக்கள் தொகை அடிப்படையில அவங்களுக்கு அதிக மக்க தொகுதிகள் ஒதுக்கப்படும், இங்க கம்மியா இருக்கும் அப்படின்னா வட மாநிலங்களே நாடாளுமன்ற இல்ல பிரதமரை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கான சக்தி படைச்சவங்களா மாறுறாங்க. தமிழ்நாடு இல்ல தென் மாநிலங்களோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது டெல்லி டெல்லி ஒன்றிய அரசுக்கு தேவையில்லாததா மாறுது. இப்பவே அவங்க தமிழ்நாடை கண்டுக்கிறது இல்லை, தமிழ்நாடுக்கு நிதி ஒதுக்குறது இல்லை, தமிழ்நாடை தொடர்ந்து வஞ்சி வஞ்சிச்சுக்கிட்டே இருக்காங்க. வெள்ள நிவாரண நிதி தர்றதில்லை, பேரிடர் நிதி தர்றதில்லை, மீனவர்கள் புயல்ல மாட்டிக்கிட்டா அவங்கள மீட்க உதவி பண்றதில்லை, தமிழ்நாட்டு மீனவர்களை செத்துக்கிட்டே இருந்தாலும் கண்டுக்கிறது இல்லை, அவங்களோட வாழ்வாதாரம் படகுகள் இலங்கை அரசாங்கத்தால் அழித்தொழிக்கப்பட்டாலும் அதை கண்டுக்கிறது இல்லை. இப்ப ஏன்னா நம்ம ஓட்டு அவங்களுக்கு தேவைப்படல, நம்ம வாக்கும் பிரதமரை நிர்ணயிக்கும் அப்படிங்கிற அவசியம் ஒன்றிய அரசுக்கு ஏற்படல. அதனால நம்மளை ஏதோ மாற்றாந்தாய் மனப்பான்மையிலேயே அணுகுது ஒன்றிய அரசு, குறிப்பா இந்த பிஜேபி. அப்படி இருக்கும்போது இன்னும் மக்களவையை மறுசீரமைப்பு செஞ்சு வட மாநிலங்களுக்கு அதிக தொகுதிகள் கொடுத்து தென் மாநிலங்களோட தேவையே தயவே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு மாத்துது மாத்திட்டா அது மிகப்பெரிய பேர் ஆபத்தா தென் மாநிலங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத அந்த தீர்மானத்தின் மூலமா வெளிப்படுத்தியிருந்தாரு. அதே போலதான் ஆளுநர் பதவியும் தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாரு. இதுல இன்னும் சிறப்பு என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா இதை செய்வோம் அப்படின்னு உறுதி தரணும் அப்படின்னு இந்தியா கூட்டணியே வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றினாரு அண்ணன் திருமாவளவன். எப்பவுமே விஜயகாந்த் மேடைகள்ல சொல்லுவார், அவர் கட்சி தொடங்கின காலகட்டத்துல அந்த ரெண்டாயிரத்தி பதி பத்து பதினொன்னு காலகட்டத்துல சொல்லுவாரு, நான் எப்பவுமே மக்களோட தான் கூட்டணி, மக்கள் என்ன சொல்றீங்களோ அதுபடிதான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி மேடையில சொல்வாரு. வேற யாரு கூட இல்ல, மக்கள் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை மக்கள் என்ன விருப்பப்படுறாங்கிறதுல மட்டும்தான் அதை செயல்படுத்தியிருந்தாரே தவிர நிஜமாவே எப்பவுமே மக்களுடன் கூட்டணி வச்சிருக்கிற ஒரே தலைவர் அண்ணன் திருமாவளவன் தான். நீ எந்த கூட்டணியில வேணா இரு, இந்தியா கூட்டணியில இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, எப்பவுமே மக்களுக்கான குரலை ப பதிவு பண்றதுல, மக்கள் பக்கம் நின்று அரசாங்கத்தை கேள்வி கேட்கறதுல, மக்கள் பக்கம் நின்று கூட்டணி கட்சியை கேள்வி கேட்கறதுல இருந்து என்னைக்குமே மாறி போனதில்லை அண்ணன் திருமாவளவன். தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியிலே இருந்தாலும் ஏதாவது ஒரு ஜாதிய படுகொலை, ஜாதிய ஆணவ படுகொலை, தீண்டாமை, இந்த மாதிரி எந்த எந்த விஷயம் நடந்தாலும் முதல் குரல் அண்ணன் திருமாவளவன் கிட்ட இருந்து வரும், விடுதலை சிறுத்தைகள் கிட்ட இருந்து வரும். அதே போலதான் இந்தியா கூட்டணியிலே இருந்தாலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்போது இந்த விஷயங்களை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு கூட்டணிக்குள்ளேயே கோரிக்கையை வச்சு தீர்மானம் நிறைவேற்ற துணிச்சல் உடையவர் அண்ணன் திருமாவளவன் தான். அந்த அளவுக்கு நம்ம எந்த அரசாங்கத்துல இருக்கோம், எந்த கூட்டணியில இருக்கோம், நமக்கு எத்தனை சீட்டு வேணும், எத்தனை பதவி வேணும் அப்படிங்கிறதுல எப்பவுமே கவனம் செலுத்தாம நம்மால மக்களுக்கு என்ன செஞ்சிட முடியும், மக்களுக்கு என்ன பயன் தந்துட முடியும், மக்களுக்கான குரலை என்ன பதிவு பண்ணிட முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட சிந்தனையாவே எப்பவுமே இருக்கும். இப்போ அந்த வகையில பார்த்தா உண்மையாவே மக்கள் கூட மட்டுமே கூட்டணி வச்சிருக்கிற ஒரே தலைவர் அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அவர் நிறைவேற்றின முப்பத்தி மூணு தீர்மானங்களை பத்தியும் ஒவ்வொரு தீர்மானத்தை பத்தியும் ஒவ்வொரு வீடியோவே பதிவு பண்ணலாம். அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானங்கள். ஒவ்வொருத்தரும் அந்த முப்பத்தி மூணு தீர்மானங்களை குறைஞ்சபட்சம் வாசிக்கணும். ஜனநாயகத்தை வெல்ல வைக்க, அண்ணனோட குரலை வலுப்படுத்த நாமளும் தொடர்ந்து துணை நிற்போம். வெல்லும் ஜனநாயகம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.